கிழக்கு திசையிலிருந்து ஒரு நெருப்பு வெளியாகும். இந்த நெருப்பு வெளியாகி மக்களை எல்லாம் மேற்கின் பக்கம் துரத்தும், மேற்கின் பக்கம் துரத்தி கொண்டே இருக்கும். இதுதான் கியாமத்துடைய முதல் அடையாளம். இதனுடைய தெளிவுகள் தேவைண்டா கியாமத்தினாலுடைய அடையாளங்களை பற்றி தனியே பேசியிருக்கிறோம், அதுல போய் பாரு. இரண்டாவது, சுவர்க்கவாதிகளின் முதல் சாப்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஸியாதத்து கபிதி ஹூத், மீனுடைய ஈரல், மீன் ஈரல். மூன்றாவது, பிள்ளை வாப்பாவை போல் உம்மாவை போல் எப்படி வரும்? வாப்பாவுடைய இந்திரியம் முந்தினால் பிள்ளை வாப்பாவை போல, உம்மாவுடைய இந்திரியம் முந்தினால் பிள்ளை உம்மாவை போல வரும் என்றார். இந்த மூன்று கேள்விக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில சொன்னதோட அப்துல்லாஹ் பின் சலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹி ஹக்கா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹுடைய தூதர் என்று நான் உண்மையாக சாட்சி சொல்கிறேன் என்று சொல்லிட்டு, யா ரசூலல்லாஹ், யகூதிகள் இருக்கிறாங்களே அவங்க இட்டுக்கற்ற கூட்டம், நான் உங்களை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அறிந்தால் என் மீது இட்டு கட்டி விடுவார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கண்டா, யூதர்கள் வாராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்கு. நபி அவர்கள் கேட்டார்கள், அப்துல்லா பின் சலாம் உங்கள எப்படிப்பட்டவர்? அவங்கள்ட்ட கேட்கிறார். யூதர்கள் யகூதிகள் சொன்னார்கள், ஹைருனா வப்னு ஹைரினா வசையிதுனா வப்னு சையிதினா வஅலமுனா வப்னு அலமினா. எங்கள மிக சிறந்தவர் அப்துல்லா பின் சலாம், எங்கள் சிறந்தவரின் ஒரு மகன் அவர், எங்களுடைய சையீத் அவர், எங்களுடைய சையீதுடைய மகன் அவர், எங்களில் மிக அறிவாளி அவர், எங்களின் அறிவாளியின் மகன் அவர். இந்த மூன்று விடயத்தையும் சொன்னார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்துல்லா பின் சலாம் என்னை ஏற்றுக்கொண்டால் சொன்னாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும்டாங்க. உடனே மறைஞ்சிருந்த அப்துல்லா பின் சலாம நபி அவங்க வெளியே வாங்கன்னு வெளியே எடுத்தாங்க. வெளியே வந்து அப்துல்லா பின் சலாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வையும் ரசூலையும் நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்ற பொழுது அவங்க சொன்ன வார்த்தை ஷர்ருனா வப்னு ஷர்ரினா, எங்கட ஆக கெட்டவன் இவன் தான், கெட்டவனுடைய மகன் இவன் தான். அப்துல்லா பின் சலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதைத்தான் நான் பயந்தேன் அப்படின்றார். இந்த அப்துல்லா பின் சலாம் சம்பந்தமாகத்தான் இந்த ஆயத்திறங்கியதாக உலமாக்கள் முஃபஸ்ஸிர்கள் சொல்றாங்க. அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு மிக மதீனாவில் வாழ்ந்த சஹாபாக்கள் மிக முக்கியமானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்க நன்மாராயம் சொன்ன ஒரு சஹாபாக்கள் ஒருவர் தான் அப்துல்லா பின் சலாம். Hijri 43 வரை மதீனாவில் வாழ்ந்தார்கள். தன்னுடைய 70வது வயது வரை மதீனாவில் இவங்க தான் பயான் செய்வார்கள், ஃபத்வாக்கள் கொடுப்பார்கள். 70வது வயதில் 43வது ஹிஜ்ரியில் மதீனாவில் மௌத்தாகி பகீயில் அடக்கம் செய்யப்பட்டதாகவும், இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் திமிஷ்கிலே தமஸ்கஸிலே அடக்கப்பட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். யூதர்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட முக்கியமான ஒருவர் இவர்தான். அப்ப நபி அவங்க சொன்னாங்களே, 12 பேர் ஏற்றுக்கொண்டா எனக்கு போதும். அப்ப அந்த காலத்துல இந்த யகூதிகள்ல இஸ்லாத்தை தழுவியவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? ஏன்னா வேதத்தை பார்த்தாங்க, உண்மைன்னு பட்டுட்டு அவங்களுக்கு நபியை ஏற்றுக்கொண்டாங்க. இதுல முதலாம் அவர் தான் அப்துல்லா பின் சலாம். இந்த அப்துல்லா பின் சலாம் பனு கைனுகா என்ற யகூதி கபீலாவை சேர்ந்தவர் ஒன்று. இரண்டாவது அசது இப்னு கஅப் ரலியல்லாஹு அல் குரதி. என்றா கிட்டத்தட்ட 6 பேர் தான் அந்த காலத்தில் யகூதிகள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டிருந்தார். அதுல முதலாவது அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு, இரண்டாவது அசத் இப்னு கஅப் அல் குரதி, இரண்டாவது மூன்றாவது உசைத் இப்னு கஅப் அல் குரதி பனு குரைதா, நாலாவது யமீன் பின் உமைர், நாலாவது யமீன் பின் உமைர் பனு நதீர் கோத்திரத்தை சேர்ந்தது, ஐந்தாவது ரிஃபாஆ பின் குரதி. இந்த 5 பேர் தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரெண்டு மனைவிமார்கள் இருந்தார்கள், யஹூத் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். ஒன்று சஃபியா பின் ஹுயை பின் அக்தப். இவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது ஹைபரிலே இவங்களுடைய வாப்பா யஹூதி. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள். இரண்டாவது ஒரு மனைவி இருந்தார்கள், ரைஹானா பின்த் ஸைத். ரைஹானா, இவங்களும் யஹூதி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். இது அல்லாமல் தாபிஈன்களுடைய காலத்தில் இரண்டு மிக முக்கியமான யஹூதி அறிஞர்கள் இஸ்லாத்துக்குள் இருந்தார்கள். ஒன்று கஅபுல் அஹ்பார், கஅபுல் அஹ்பார். இரண்டாவது வஹப் இப்னு முனப்பஹ், வஹப் இப்னு முனப்பஹ் என்ற இரண்டு யூத அறிஞர்கள் இருந்தார்கள். இதை தவிர வரலாறுகளில் அல்லாஹ்வை ரசூலை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் மிக குறைவாக இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் குல் அரஅய்தும் இன் கான மின் இந்தில்லாஹ், நபியே சொல்லுங்கள், இந்த குர்ஆன் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்து வகஃபர்தும் பிஹ், அதை நீங்கள் நிராகரித்து, وَشَهِدَ شَاهِدٌ مِّن بَنِي إِسْرَائِيلَ عَلَى مِثْلِهِ, பனூ இஸ்ரவேலர்களில் ஒருவர் இதை சாட்சி சொன்னார். ஒன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லது அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபஆமன வஸ்தக்பர்தும், அவர் ஈமான் கொண்டு நீங்கள் பெருமை அடித்தால், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்கார கூட்டத்துக்கு நேர்வழியை காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்தையும் அல்லாஹ் இந்த இடத்திலே தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்காலத்தில் வாழ்ந்த தௌராத்தை பின்பற்றிய இந்த யகூதிகள் கூட குர்ஆனை ஏற்றுக்கொண்டு குர்ஆனுடைய அடிப்படையில் வாழ்ந்தார்கள் என்றால், அடிப்படையான முஸ்லீம்கள் இந்த குர்ஆனை நம்பிய நாங்கள் குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை விளங்க வேண்டும், இந்த வஹீயின் மீதுள்ள சந்தேகங்களை களைய வேண்டும், இந்த நுபுவத்தின் மீதுள்ள சந்தேகங்கள் போக்க வேண்டும். இந்த குர்ஆனில் தான் எங்களுக்கு விமோசனம் இருக்கிறது.
இந்த குர்ஆனை பின்பற்றினால் மாத்திரம்தான் இந்த சமூகம் தலை தூக்கி வாழும் என்ற யகீன் எங்களுடைய கல்விலே உருவாக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஓதி அதை பின்பற்றி மக்களையும் குர்ஆன் பால் அழைக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக என்று ஓதின ஆயத்துகள் ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بسم الله الرحمن الرحيم. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للحق لما جاءهم هذا سحر مبين. أم يقولون افتراه قل إن افتريته فلا تملكون لي من الله شيئا هو أعلم بما تفيضون فيه كفى به شهيدا بيني وبينكم وهو الغفور الرحيم. قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين. قل أرأيتم إن كان من عند الله وكفرتم به وشهد شاهد من بني إسرائيل على مثله فآمن واستكبرتم إن الله لا يهدي القوم الظالمين. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.